எல்லோருக்கும் என் பணிவான வணக்கம். நட்புறவோடு நான் இருக்கக்கூடியவன் அந்த உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அலசி பார்ப்பதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எனவே மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்கள், இந்த மாநகராட்சியினுடைய நடவடிக்கைகள் குறித்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறையேனும் நான் ஆய்வு நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஏற்கனவே இரண்டு கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம். இடையிலே கொஞ்சம் ஆட்கள் கேப் விழுந்திருக்கிறது. எனவே மீண்டும் இப்பொழுது இந்த கூட்டத்தை நடத்தினோம். மாநகராட்சியை பொறுத்தவரையில் மேயர், துணை மேயர், கமிஷனர் அவர்களும் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு ஆஜராக அந்த கலெக்டர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நந்தகுமார், நம்முடைய கார்த்தி அவர்கள் அவர்களும் மற்றவர்களெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அதிகாரிகள், முக்கியமாக அதிக அதிகாரிகளை கூப்பிடாமல் சாலை வசதி, குடிநீர் பிரச்சனை, விளக்கு, ஃபைல்கள் சில இடங்களிலே டிலே ஆகிற சமாச்சாரம், இவைகளையெல்லாம் குறித்து பேசினோம். எங்கள் சார்பில் நாங்கள் எடுத்து வைத்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் கமிஷனர் அவர்கள் ஒரு நல்ல பதிலை தந்திருக்கிறார்கள்.
அதே நேரத்தில் அதிகாரிகளுடைய குறைகளை சுட்டிக்காட்டி அவர்களெல்லாம் நீ திருத்திக் கொள்ள வேண்டும் என்றும் நாங்கள் வேண்டுகோள் விட்டிருக்கிறோம். எனவே மீண்டும் ஒரு முறை ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு நடைபெறும். அதற்குள்ளாக நாங்கள் இன்றைக்கு என்னென்ன சொன்னோமோ அதை செய்து காட்ட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறோம்.
பாதாள சாக்கடை திட்டம் விரைவாக முடிச்சிருவேன்னு சொன்னீங்க நீங்கள் வந்து இது முதல்லயே.
சார் உங்கள் கை
இது வரைக்கும் இன்னும் அது ஃபினிஷ் ஆகாததுக்கு என்ன சார் காரணம்?
அதான் அவங்க அதை பற்றி தான் நாங்கள் பேசியிருக்கோம். அதில் பல்வேறு காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கால காரணங்கள் ஏற்புடையதாக இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
ஜூ ஜூன் மாதம்
சார், வேலூர் மாநகராட்சி முழுக்கவே குப்பை கூலங்களாகவே இருக்குது சார். முழுக்க அள்ளப்படுறது இல்லை சார். இதுக்கு என்ன செய்ய போறீங்க சார்?
அதான் அதையும் பேசினோம். காரணம், வேலூரிலே நிறைய குப்பைகள் சேர்கிறது. அது எங்கே கொட்டுவது என்பது,
ஒரு மாநகர தலைமையோட அவங்களோட வார்டுலயே வந்து அஹ், குற்றச்சாட்டு டெய்லி இருக்கு.
பேசிட்டு அவர் கேட்ட கேள்வி கொஸ்டின் பதில் சொல்லுகிறாரு. இருங்க.
அந்த குப்பைகளை எங்கே கொட்டுவது என்பதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது. காரணம், ஒவ்வொரு ஊரிலும் குப்பைகள் சேருகிறது. அந்த குப்பைகளை கொட்டுவதற்கே அவர்களுக்கு சில இடங்களை தடுமாறுகிறார்கள். இவ்வளவு பெரிய வேலூரில் குப்பைகள் அதிகமாகத்தான் சேருகிறது. அவற்றுகளெல்லாம் எங்கேயாவது கொட்ட வேண்டும். எங்கே கொட்டுவது என்பதுதான் பிரச்சனை.
சார், இந்த காங்கேயநல்லூர் ரோடு.
அதற்காக இந்த அதை பற்றி கொஞ்சம் நேரம் அதிகம் எடுத்து கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். ஆகையினால் ஒரு நாலஞ்சு ஐடியாக்களை சொல்லி இருக்கிறார்கள். அவைகளெல்லாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிறார்கள் என்பதை பார்த்தோம்.
ஜூன் மாதம் மேட்டூர் அணை திறக்க வாய்ப்பு இருக்கா இந்த ஆண்டாவது?
டெஃபினட்டாக
சார், முல்லை பெரியாறில் அந்த டேம் ஒர்க்கு பண்ணுறதுக்கு கேரளா அரசுக்கிட்ட ஒப்படைச்சாங்க. இப்போ நம்ம எந்த அளவில் பணி தொடங்கியிருக்காங்களா இல்லையா?
நாங்கள் போட்ட சுப்ரீம் கோர்ட்டில் பயம் பயங்கரமான இது போட்டிருக்கார். உடனடியாக அந்த ஏழு மரங்களை வெட்டணும், பேபி டேம் கட்டணும், வண்டி எந்த எந்த விதமான பொருளும் போகும் வரும், வேறு எதிலையும் தலையிடக்கூடாது என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது சுப்ரீம் கோர்ட்.
பணி தொடங்கியிருக்குமா?
சார் பாலாறு
இப்போ பணி தொடங்குறாங்களா அவங்க?
ஆ ஆமாம், அவங்க அவங்க நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், தென்பெண்ணையில் வந்து கர்நாடகா அந்த ரசாயன கழிவு நீரை வெளியிடுறாங்க. அது என்ன நடவடிக்கை நம்ம மாநில அரசு?
சார், ஒன்றை வச்சுங்க, நாட்டில் ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோலாண்டிய மாதிரி குப்பையை கொட்டுறவன், கொழு கொட்டுறவன் எல்லாம் எங்கள் ஆற்றுல தான் கொட்டுறான். ஏன் இந்த பாலாறு இப்போ என்ன ஆச்சு? நீங்கள் வேலூர்லேருந்து பக்கம் வேலூர்லேருந்து இப்படியா போனோம், தண்ணீர் கா காங்கேயனூர் கீழே எல்லாம் தண்ணி கெட்டு போயிடுச்சு. அதனால் அதே மாதிரி வாணியம்பாடி ஆம்பூரில் வரும்போது கெட்டு போயிடுச்சு. நம்மளாவது எப்போ தண்ணி வர்றது? தென்பண்ணியில் எப்போ தண்ணி வந்தது? ஆக காவேரியிலேயே கலக்கிறது நிலைமை உருவாகி இருக்கு. அதனால் எவ்வளோ தூரம் சொல்லி இருக்கிறோம், அது என்ன செய்ய முடியாத போயிட்டோம்.
இப்போ காவிரி நதிநீர் ஆணையம் வந்து தண்ணி திறக்க சொல்லியிருக்காங்க கர்நாடகா அரசு. இது வரைக்கும் ஏதோ திறந்தாங்களா? அவங்க நமக்கு வழங்க வேண்டிய தண்ணீர் வழங்கியிருக்காங்களா?
இப்போ தான் முதல்ல அவங்களுக்கு மா அவங்க பக்கமே நாற்பது பர்சன்ட் தான் இருந்தது அவங்க அவங்களுடைய டேம்களில். இவர் திடீர் ரெண்டு நாள் பெய்த மழையில தான் எக்கச்சக்கமாக தண்ணி வந்திருக்கு. அவங்க நம்ம திறந்து விட்ருக்காங்க. நமக்கு தொ- தொண்ணூறு அடி தான் இருக்குது, நூற்றி இருபது அடியில். அதனால்
இப்போ இந்த கிருஷ்ணா நதிநீர் வருது இல்லையா, அந்த கால்வாயில் சட்டத்துக்கு புறம்பா தண்ணி எடுக்கிறாங்க.
எங்கே
கிருஷ்ணா நீர் நமக்கு வருது இல்லையா சென்னைக்கு, அதில் சட்டத்துக்கு புறம்பா மோட்டர் போட்டு கர்நாடகா இதில் ஆந்திராவில் எடுத்துடுறாங்க.
ஆ
அது ஏதாவது அந்த முதல்வர் கடிதம் எழுத தடுக்க நடவடிக்கை எடுப்பீங்களா?
இல்லை இல்லை, அவங்க அக்ரிமெண்ட்லேயே அவங்களுக்கு தண்ணி எடுத்துக்குவாங்க. அதை பற்றி கவலை கிடையாது எவ்வளோ எடுக்கிறாங்கன்னு. நமக்கு கொடுக்க வேண்டிய பார்டரில் கொடுக்கும்போது அளவு சரியாக கொடுக்கணும் அவங்களுக்கு. அது அந்த அக்ரிமெண்ட்லேயே ஒரு இது இருக்குது, அவங்க மேட்டது வேணும்.
சார், வேலூர் மாநகராட்சியில் குறிப்பாக முப்பத்தொன்னாவது வார்டு மேயரோட வார்டுலேயே கழிவுநீர் போடுறதுக்கும் பிரச்சனை இருக்குது, குப்பை அள்ளுறதுக்கும் பிரச்சனை இருக்குது சார்.
தொடர் பிரச்சனை.
இது எப்படி சரி சரி செய்ய போகிறாங்க?
மாவட்ட நிர்வாகத்தில் தொடர் புகார் கொடுத்துட்டு வராங்க
தொடர்ந்து புகார் போயிட்டே இருக்குது சார். அது சம்பந்தமா
அது மேயரா மேயர் விளையாடுறதால எல்லாருடைய வார்டுகளிலும் அந்த நிலைமை இருக்கிறது. அதுக்காகத்தான் எல்லாரும் இப்போ அது பரிகாரம் ஒன்று கண்டு கொண்டு இருக்கிறோம்.
சார்.
பேருந்து நிலையம் மிக மோசமான நிலையில இருக்குது சார். இப்போ
ஆ
புதிய பேருந்து நிலையம் வந்து ரொம்ப இதுவாக இருக்குங்க.
புதிய பேருந்து நிலையம்
ஆமாம், புதிய பேருந்து நிலையம் சுத்தமாக இல்லை.
புதிய பேருந்து சுகாதார சீர்கேடு, தண்ணி இல்லை, கடைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு.
ஆ ஆ
ஏழைங்க யாராவது வாழலாம். அங்கே வாட்டர் பாட்டில் எல்லாமே ரேட் அதிகம், எல்லா பொருளுமே ரேட் விற்கிறாங்க. கேட்டால் வந்து நாங்கள் பகடி கொடுக்குறோம், எல்லாருக்குமே பணம் கொடுக்கணும், அதனால தான் இந்த ரேட் விற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூடி இருக்கிற கடையில் திறந்து விட்டா போட்டி குறைவாக இருக்கும்.
நடவடிக்கை எடுக்க.
ஆனால் நான் தானே
ஓஹோ, நீ நீதான் அது.
நாங்கள் சார்
நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கப்படும்.
கடைங்கெல்லாம் கூட வேலை விடாது இன்னும் நிறைய.
அவர்களாம் யாரு?
கவுன்சிலர்களாக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்களாக இருந்தாலும் தினம் தினம் மக்களை சந்திக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் தினம் போய் எல்லா பகுதியும் பார்க்குறோம். நீங்க சொல்ற குற்றச்சாட்டு மிக தவறான குற்றச்சாட்டு. கடை திறக்கிறதுக்கு போற கூட்டம்லாம் அது நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கூட்டம். இப்போ நாங்கள் எல்லா மக்கள் பணிக்கு போறோம். விதண்டாவாதமா கேள்வி கேட்காதீங்க.
சார், பருவநிலை மழை காலம் தொடங்குது, என்ன நடவடிக்கை?
இல்லை இல்லை விதண்டா அப்போ அந்த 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 பார்க்கு விரைவில் திறப்பீங்களா?
மழை காலம் தொடங்கியிருக்கு, மழை காலம் தொடங்கியிருக்கு.
எந்த பத்திரிகை
தடுப்பு நடவடிக்கைகள், தண்ணீர் தேங்காமல் இருக்க தடுப்பு நடவடிக்கைகள் என்ன எடுப்பீங்க?
எதுக்கு?
இப்போ மழை காலம் தொடங்கிடுச்சு இல்லையா சார்?
ஆமாம்,
சென்னை மாநகராட்சி மற்ற இடங்கள்ல தண்ணி தேங்குறதுக்கு என்ன, போக்குவரத்து தண்ணி தேங்காமல் இருக்க என்ன நடவடிக்கை எடுத்துருக்கு?
மான்சூன் ப்ரீ மான்சூனில் பணம் நிறைய ஒதுக்கி இருக்காங்க. இப்போ நிறைய வேலை செய்துட்டு இருக்காங்க, எல்லா இடங்களும் செய்து.
சார் அந்த பூங்கா
சார், இப்போ தென்பா சார், பாபநாசம் உள்ளிட்ட அணைகள் வந்து நிரம்பிட்டு வருது.
ஆ
இந்த கடுமையான மழை இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது.
ஆ
அதை கண்காணிச்சுட்டு இருக்கிறோமா? அங்கே என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோம் சார்?
எதுக்கு
மழை பொழிவு
மழை பொழியும் தண்ணி கொஞ்சம் வரை முழுவதும் அதிகமாக வந்தால் திறந்து விடுவோம்.
இப்போ எடப்பாடி சொல்லியிருக்காரு சார், முதல்வர் ஸ்டாலின் டெல்லி போயிட்டு வந்ததை பத்தி நானும் தலைவர் தான்ற பேச்சுல தான் முதல்வர் போயிட்டு வந்திருக்காரு. அவரு தமிழ்நாட்டுக்கான நிதியை வாங்க போல குடும்ப நிதியை வாங்க போயிருக்காரு.
ஆ
கூடிய சீக்கிரம் வந்து ஊழலுக்கான முறையான தண்டனையை வந்து திமுக அனுபவிக்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
இப்படி ஒரு நான் அவர் எடப்பாடி ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஒரு கட்சிக்கு தலைவராக எதிர்கட்சியாக இருந்தவர். அவர் இப்படி ஒரு ஒரு ஃபில்த்தி சார்ஜு பேசுவார் நான் எதிர்பார்க்கல.
ஏன்னா உங்கள் ஆட்சியில் வந்து ஊழலுக்கான ஆட்சி, இதற்கான தண்டனை உங்களை காப்பாற்ற முடியாது, தண்டனையிலும் உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு கடுமையான ஒரு
ஆமாம்மா, கொடநாடு வரலையும் எங்கள் கையில் தான் நடக்குது.
இப்ப இந்த சட்டத்துறைக்கு பதவி ஏற்றிருக்கீங்க, சட்டத்துறைக்கு பதவி ஏற்றிருக்கீங்க.
ஆ
நீதிமன்றங்களுக்கு புதிய கட்டிடங்கள் போன முறை நீங்கள் சட்டத்துறை அமைச்சராக இருக்கும்போது கட்டி கொடுத்தீங்க.
ஆமாம்
இப்போ நிறைய வாடகை கட்டடங்கள் இருக்குது. அது சொந்த கட்டடங்கள் மாற்ற ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகுது?
ஆமாம், இப்போ தானே எடுத்துருக்கேன், யோசித்து பார்க்குறேன்.
அதே போல இந்த டாஸ்மாக்ல வந்து முறைகேடு நடந்திருப்பதாக தெரிய வருகிறதுன்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லியிருக்காங்க.
ராகவ.